Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிக குறைவான விலையில் வந்திருக்க ஒரு லோ பட்ஜெட் லேண்டை தாங்க நம்மளுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் நம்மளுக்கு மதுரையிலேருந்து பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை போகக்கூடிய புதுசாக போட்டுட்ருக்க நான்கு வழி சாலையை ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று குறைவான விலைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஒரு பக்காவான கமர்ஷியல் லேண்டு இன்றைக்கி நம்மளுக்கு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் ஹைவே ஒட்டினாப்பில் நம்மளுக்கு இந்த மிக குறைவான விலையில் நம்மளுக்கு லேண்டு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போமா? உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு கமர்ஷியல் லேண்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்களா அவங்களுக்கு இந்த வீடியோ பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம செம்பட்டியிலேருந்து காமலாபுரம் செல்லக்கூடிய புதுசாக போட்டுட்ருக்க நான்கு வழி சாலையில் தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க. அதுவும் நம்மளுக்கு ஹைவே ஒட்டினாப்பில் இந்த லேண்டானது நம்மளுக்கு வந்துருக்குங்க. அந்த லேண்டை பார்த்தீங்கன்னா இந்த உழுது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த தாங்க நம்ம லேண்டு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. ஃபுல்லாக செம்மண் பூமி தான். அதுவும் ஒரு கமர்ஷியல் லேண்டு, அதுவும் லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து லேண்டு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஊரை ஒட்டினாப்புலையும் இங்கே விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியில் வந்து மக்கள் வந்து இங்கே வந்து வீடு கட்டி தங்கி இருந்து விவசாயம் பார்க்கக்கூடிய பூமிக்கு மத்தியில், அதுவும் ஹைவே ஒட்டினாப்புல ரெண்டு ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல நம்மளுக்கு வந்து இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் டு மதுரை செல்லக்கூடிய ஹைவேவும் நம்ம மதுரை டு பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை செல்லக்கூடிய ஹைவேவும் கனெக்ட் பண்ணுற லக்கத்துலேயே இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. நம்ம லேண்ட்லேருந்து அதிகபட்சமே ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க நமக்கு Dindigul to Madurai highway connect ஆகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் அமையுது. அதுவும் ஹைவே ஒட்டினாப்புல நம்மளுக்கு இந்த லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு பெட்ரோல் பங்கு வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு பேக்கரி இந்த மாதிரி வைக்கிறதுக்கோ நம்மளுக்கு வந்து ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் இந்த லேண்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கான மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க. அதாவது நாற்பத்தி நாலு சென்ட்டுக்கு ஒரு ஐம்பது சென்ட்டு கம்மியாக வச்சுக்கோங்களேன், ஒரு நாற்பத்தி மூன்றரை சென்ட்டுங்க இந்த லேண்டு. இதுக்கான அவங்க சொல்லக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா ஏ சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ நாங்களே ஃபுல்லாக கொடுக்குறோம். நேராக வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த நம்பரை அதே நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்களே உங்களை நேராக வந்து விசிட் பண்ணி லேண்டையும் கொண்டு வந்து காட்டுறோம். உங்களுக்கு லேண்டானது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். எந்த அளவுக்கு குறைச்சி பேசி நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்களாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
அதுவும் ஹைவேல இந்த அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு லேண்டு கிடைக்கக்கூடியது சாத்தியமானது கிடையாதுங்க. நம்ம இந்த ஊரை ஒட்டினாப்புலேயே பார்த்தீங்கன்னா செண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து இது ரெண்டு லட்ச ரூபா டேரெக்டாக ஓனர்கிட்ட இருக்கனால நம்மளுக்கு வந்து குறைவான விலைக்கு தான் இந்த லேண்டை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து இது ரீட்டெய்லர் கையிலையோ ஒரு சேல்ஸ் கையிலையோ யார்ட்டையுமே இல்லைங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டயே இந்த லேண்டானது இருக்கனால நம்மளுக்கு வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வந்து கிடைக்கிறது வந்து சாத்தியம்தாங்க. அதனால் நம்ம வந்து நேரடியாக வந்து பாருங்கள். உங்களுக்கு லேண்டானது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் பேசி ஓனர்கிட்டே எந்த அளவுக்கு நம்ம குறைச்ச அளவுக்கு குறைஞ்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நாளுக்கு நாள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் குரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸோட லேண்ட் எடுத்து போட முடியுமோ அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸோட லேண்ட் எடுத்து போடவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.